சாமியே
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஓங்கார ரூபனே சரணம் பொன்னையப்பா.
ஓங்கார ரூபனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஏற்றுமானூர் அப்பனே சாமி பொன்னையப்பா.
ஏற்றுமானூர் அப்பனே சாமி ஐயப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
மும்மூர்த்தி தேவரே சாமி பொன்னையப்பா.
மும்மூர்த்தி தேவரே சாமி ஐயப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
நான்முகன் சோதரனே சாமி பொன்னையப்பா.
நான்முகன் சோதரனே சாமி ஐயப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம்.
சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஆறுமுக சோதரனே சாமி பொன்னையப்பா.
ஆறுமுக சோதரனே.